ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் தாம்பரம் மார்க்கெட் பக்கம் போனீங்கன்னா இவங்களை பார்க்கலாம். நான் எப்போ போனாலும் பார்ப்பேன். பைசா கேட்பாங்க. இருக்கிறத கொடு, உன்னால் 1 ரூபா இருந்தால் கூட பரவாயில்ல, 2 ரூபா இருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் லேடிஸ் கையால் வாங்க மாட்டாங்க. கேட்டோம்னா நான் சுத்த பிரம்மச்சரியம் கடைப்பிடிக்கிறேன், நான் பெண்கள் கையால் வந்து எதுவும் வாங்க மாட்டேன், பெண்களை தொடக்கூட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போவுமே நானும் என் ஹஸ்பண்டும் போவோம். இந்த தடவை கூட தம்பி இருந்தார், அவர் கையால் கொடுத்தோம். அவங்க வந்துட்டு டக்குன்னு பார்த்துட்டு ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு கேட்டாங்க. சொன்னோம் ஆண் குழந்தை அப்படின்ட்டு. அவங்க வாழ்த்த ஆரம்பித்தாங்க. அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வாழ்த்துனாங்க. எனக்கு ஒரு மாதிரி ஒன்றுமே புரியல. நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் ஐயோ நம்ம வீடியோ எடுத்த இது ஒரு மெமரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுக்க ஆரம்பித்தேன். என்னை பொறுத்தவரை எப்போவுமே குழந்தைய வாழ்த்துறதுக்கு மனசு மட்டும் நல்லா இருந்தால் போதும். அவங்க வந்து திருநங்கையோ திருநம்பியோ இல்லை எப்படி வேணாலும் இருக்கலாம். அதை விட்டுட்டு இல்லை இவங்கெல்லாம் குழந்தைய தொடக்கூடாது, அவங்கெல்லாம் குழந்தைய தொடக்கூடாது, இவங்க குழந்தைய தொட்டா பாவம் தோஷம், இவங்களுக்கு குழந்தையே இல்லை, குழந்தை இல்லாதவங்கள்ட்ட ஏன் குழந்தைய கொடுக்குற, இப்படிலாம் யாராவது சொன்னாங்கன்னா நான் அவங்கள மதிக்கவே மாட்டேன். எனக்கு தேவை குழந்தைய மதிக்கிற, குழந்தை மேலே ஆசை இருக்கிற, குழந்தைக்காக இயங்குற எல்லாருமே குழந்தைய வாழ்த்துறதுக்கு தகுதி உடையவங்க தான். அவங்களுக்கு தான் அந்த குழந்தையோட அருமை என்னங்கிறது முழுசாக தெரியும். இங்கிட்டு நல்லா பேசிட்டு அங்கிட்டு போய் தப்பு தப்பாக பேசுகிறவங்களுக்கு வாழ்த்துற அருகதையும் கிடையாது, இப்படியெல்லாம் பேசுகிற அருகதையும் கிடையாது. உண்மையாக குழந்தை இல்லாதவங்களுக்கு தான் அந்த குழந்தைய நல்லா பார்த்துக்கணும், அந்த குழந்தைய உண்மையாக வாழ்த்தணும், ஆள் மனசுலேருந்து வாழ்த்தணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். எனக்கு அவங்கள மட்டும்தான் பிடிக்கும். நான் அவங்கள நம்பி கூட என் குழந்தைய கொடுத்துட்டு போவேன். மற்றவங்கள தான் நான் நம்ப மாட்டேன். இவங்க வாழ்த்துனது எனக்கு ஒரு மாதிரி ஹாப்பியாக இருந்துச்சு. இது நான் உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ போடுறேன், போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ ஏன் எடுத்தேன்னா என்னோட மெமரிஸ்க்காக நான் எடுத்து வச்சேன். நாளைக்கு என் பையன்கிட்ட காமிக்கணுங்கிறதுக்காக. அவங்க எப்படி வாழ்த்துறாங்கங்கிறத அந்த கிளிப்பை ஆட் பண்ணுறேன் பாருங்கள்.
வெற்றி திருமகனா உன் மேல எத்தனையோ கண்கள் பட்டிருக்கு. அந்த கண்களை எல்லாமே இந்த சொடக்கு ரூபத்துல வெளியேறி ஒரு வெற்றி திருமகனா குழந்தை வச்சக்கல் அப்படியே நான் வாழ்த்துறேன்னு அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. என்னை புகழ்றாங்க, என்னை வாழ்த்துறாங்கன்னு தெரிஞ்சிச்சா என்னமோ தெரியல. குழந்தையும் தெய்வமும் ஒண்ணு. அது எவ்வளோ அழகா கவனமா கேட்டுக்கிட்டு மவராச என் ராசா உயர்ந்த இடத்துக்கே வரணும் ஐயா. என் அடி வயித்துல இருந்து வந்த வாக்கு அது உன்னுடைய சரித்திரமா இருக்கட்டும். பாய் சொல்லுங்க, பாய்.
சரி பாய் சொல்லு.
அம்மாடி சுத்திட்டான். ஆனா குழந்தை எங்க பாருங்க, செம்மையா வளர்ந்தான், நல்லா வருவான். எனக்கு என்னமோ தெரியல, ஒரு மாதிரியா இருக்கு. உண்மையில தம்பி நல்லா தெரிஞ்சுக்கோ, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. குழந்தை நல்லா வருவான்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப செம்மையா வருவான்னு நான் நினைக்கிறேன். என் உள் மனசு சொல்லுதுப்பா, பிள்ளைய நல்லபடியா கொண்டு வாங்கம்மா, கொண்டு வாங்க, புண்ணியமா போயிடும் உங்களுக்கு. நல்ல வழிக்கு கொண்டு வாங்க.
ஆ thank you சொன்னியா? ஆமா, போனதுக்கு அப்புறம் எங்க சொல்லிட்டு இருக்க? சாம் இங்க பாரு. பாய்.